ஒருவர் திருமணம் நடக்கிற காலகட்டங்களில் அவர்களுடைய பிறந்த காலத்தில் கிரகங்கள் ஓய்வு காலத்தில் இருக்கும். சிலருக்கு இருக்கும். ஓய்வு காலத்தில் இருக்கிற கிரகங்கள் காலகட்டங்களில் நீங்கள் திருமணம் செய்தால் இந்த திருமணங்கள் நிலையாக வராது. அதேபோல் வக்ரகதியில் இருக்கிற கிரகங்கள் காலத்திலும் திருமணம் செய்தால் திருமணங்கள் சரியாக வராது. அவர்கள் சேர்ந்து வாழ்வது கடித கடினம். திருமணமாகும், பிற்பாடு அவர்கள் சேர்ந்து வாழ முடியாத நிலை வரும். இவைகளும் உங்கள் கட்டத்தில் இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து திருமணத்தை செய்யுங்கள். ஏனென்றால் கல்யாணம் ஆகிறது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வயசு வரும்போது அடுத்த வருஷம் பண்ணலாம்னு நீங்கள் நினைத்து தள்ளினால் அடுத்த வருஷம் இந்த ஓய்வு காலம் வந்துவிடும். அப்படி வரும்போது அது ஆறு வருஷமாக இருக்கலாம், பத்து வருஷமாக இருக்கலாம், அல்லது பதினாறு வருஷமாக இருக்கலாம். இத்தனை காலகட்டத்துக்கு நீங்கி போகும்போது சமூகத்தில் வாழ முடியாத நிலை வரும். நாற்பது வயதிற்கு மேல் இந்த உலகத்தில் உங்களுக்கு எந்த இடமும் கிடையாது, வேலையும் சோலியும் ஒன்றும் கிடையாது. அதற்கு முன் இந்த காலம் இருக்கிறதா என்று பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது.